விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே தமிழகத்தில் மீண்டும் தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். விக்கிரவாண்டி தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் உடல்நலக் குறைவின் காரணமாக மரணம் அடைஞ்சிட்டாங்க. இதனால இந்த தொகுதி காலி அப்படின்னு தேர்தல் ஆணையத்தினால அறிவிக்கப்பட்டுச்சு. இதற்கான தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தொகுதியில மொத்தம் 2,34,173 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இந்த மாதம் 14ஆம் தேதி தொடங்குச்சு. இந்த நிலையில திமுக சார்பில் anniur siva அவர்களை நிறுத்துறதா அறிவிச்சிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா அவர்களை நிறுத்துறதா சொல்லியிருந்தாங்க. பாமக சார்பில் தி anbhumani அவர்களை நிறுத்துறதா சொல்லியிருந்தாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அதிமுக நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், இந்த தேர்தல் நேர்மையாக நடக்காது, நேரம் வினயம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த தேமுதிகவும் இந்த தேர்தலை புறக்கணிச்சாங்க. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றோட முடிவடையக்கூடிய நிலையில மொத்தம் 63 வேட்புமனுக்கள் வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வேட்புமனுக்களோட எண்ணிக்கை தான். ஒரு வேட்பாளரை 2 இல்லைன்னா 3 வேட்புமனுக்களை தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் வேட்பாளர்களோட எண்ணிக்கை 35 இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேட்புமனுக்கான பரிசீலனை 24ஆம் தேதி நடக்கும். அதற்கு பிறகுதான் மொத்தம் எத்தனை வேட்பாளர்கள் நின்னுருக்காங்க அப்படின்னு தெரியும். வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்கள் யாராவது நாங்கள் இந்த தேர்தலிலிருந்து பின்வாங்கிக்கிறோம், நாங்கள் வேட்புமனுவை திரும்பி பெறுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அதற்கான தேதி 26ஆம் தேதி வரை அறிவிச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளுமே இந்த தேர்தலில் வெல்ல வேண்டும் என்ற முனைப்போடு இருக்கிறாங்க. முதலில் 4 முனை போட்டியாக இருக்கும்னு பார்க்கப்பட்டுச்சு. இப்பொழுது இது 3 முனை போட்டியாக இருக்கும். அந்த தொகுதியில பாமக, திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் இடையே கடும் போட்டி நிலவலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொகுதியில யார் வெல்வாங்க? திமுகவா, இல்லை பாமகவா, இல்லை நாம் தமிழர் கட்சியா, இல்லை சுயேட்சை வேட்பாளரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.